நமக்கு ஒரே ஒரு எதிரி தாங்க. நீங்க எந்த கட்சியில வேணா இருந்துக்கோங்க. ஆனா சீமான் கூட அதிமுக சேர்ந்தா அதிமுக நமக்கு எதிரி, சீமான் கூட பிஜேபி சேர்ந்தா பிஜேபி நமக்கு எதிரி, சீமான் கூட விஜய் சேர்ந்தா விஜய் நமக்கு எதிரி, சீமான் கூட யாரு சேர்ந்தாலும் அவங்க நமக்கு எதிரி.
உறவுகளுக்கு வணக்கம். சில நாட்களாகவே தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்கள் நாம் தமிழர் கட்சி மீது பயங்கர வன்மத்தை கக்கிக்கிட்டு இருக்கிறானுங்க. ஏன் எதுக்குன்னு நம்மளுக்கே புரியல. நாம் என்னைக்கு அவங்கள எதிர்த்துருக்குறோம்? இந்த தமிழ்நாட்டில் அனைத்து மொழியினருமே வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறாங்க. நாம் யாரையும் எந்த நேரத்துலையும் நாம் அவங்கள பேசுறது கிடையாது. அவங்களும் நம்ம சகோதரர்கள் அப்படின்னு நம்ம இத்தனை நாளாக இருக்கிறோம். ஆனால் நம்மளை கர்நாடகாவில் அடிப்போம், கேரளாவில் அடிப்போம், ஆந்திராவிலையும் கூட அடிப்பாங்க. ஆனால் நாம் ஒருபோதும் அந்த செயலை செஞ்சதில்லை. ஒற்றுமையாக தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இப்போது புதுசாக ஒரு தலைவர் ஒருத்தர் உருவாக்கி இருக்கிறாரு. தெலுங்கு சமூகத்துக்காக எங்களோட உரிமை பறிக்கப்படுது, நாங்கள் அதை அடைஞ்சே தீருவோம். யார் இதை சொல்கிறது? தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட ஒருத்தர் எங்களை நசுக்கிட்டாங்க, பிதுக்கிட்டாங்கன்ட்டு இருக்கிறாரு. அவருக்கு உரிமையெல்லாம் மறுக்கப்படுது அந்த தமிழ்நாட்டில். அதனால் நான் போராடி என் தெலுங்கு சமூகத்துக்கு உரிமைகளை மீட்டெடுப்பேன், எல்லா இளைஞரும் ஒன்றா வாங்க அப்படிங்கிறார். சரி, அது உங்கள் பிரச்சனை, நீங்கள் பாருங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுக்கும் நாம் தமிழ் கட்சி என்ன தொடர்பு? நீ ஏன் நாம் தமிழர் கட்சி மட்டும் குறிப்பிட்டு பேசுகிற? இந்த பதிவு அந்த நபருக்கு தான். அவர் பேருக்கோட எம் பரத்தா பாரத என்னமோ ஒரு கருமாந்திரம், அவெல்லாம் யாருன்னே எனக்கு தெரியாது. சரி, வந்துட்டார் உள்ள, நம்ம கிட்ட மோத ஆரம்பிச்சிட்டாரு. குறிப்பாக நீங்கள் நாம் தமிழர் கட்சி உறவுகள் என்ன பண்ணணும்னா, அந்த மனிதரை மனிதனாவே நீங்கள் பார்க்கக்கூடாது. அது ஏதோ ரோட்டோரத்தில் அப்படி மேய்மை அது மாதிரி நினச்சி நீங்கள் நவுந்துடணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, அவன் முழுக்க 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 நாம் தமிழ் கட்சியினரை மட்டுமே குறி வச்சு பேசுகிறான். அதுதான் அங்கே பிரச்சனை. அவனுக்கு நம்மளுக்கு என்ன வாய்க்கா தகரான்னு தெரியல. சரி, ஏன்டா இவன் நம்ம மேலே இவ்வளோ வன்மத்தை கொட்டுறான்? அவனுக்கு என்ன பிரச்சனை? வயிற்று வலியா, தலைவலியா, இல்லை என்னதான் அவனுக்கு பிரச்சனை அப்படின்னு அவரோட ஐடிக்குள்ளே போய் நான் பார்க்குறேன். மனுஷன் பிஸ்னஸ் பண்ணுறாரு. மொத மொத அவர் வந்து இந்த யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறது ஒரு பிஸ்னஸ் விஷயமாக தான் அதை ஆரம்பிக்கிறாரு. நான் ஸ்போக்கன் இங்கிலீஷ் சொல்லித்தரேன், ஸ்போக்கன் ஹிந்தி சொல்லித்தரேன், எல்லா மொழியும் நான் சொல்லித்தரேன். சரி, ஒரு பொழப்பு ஓகே, நீ அப்படியே போயிட்டு இருந்திருக்கணும். ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து நாம் எப்படி தொழில் செய்வது, சொந்தமாக நாம் எப்படி ஒரு தொழில் செஞ்சு வருமானம் ஈட்டுவதுன்னு சொல்லி ஒரு பதிவு ஒன்று போடுறாரு. இது ஒரு 3-4 பதிவு போட்டுறாரு. போட்டதுக்கப்புறம் பொசுக்குன்னு பார்த்தா இவருக்கு வந்து அந்த யூடியூப் சேனலில் போதிய வருமானம் கிடைக்கல, வியூஸும் போகலை. அதனால் மக்களுக்கு என்ன சொல்ல வந்தாரோ, பிஸ்னஸ் பண்ணுவோம், என்கிட்ட ஐடியா இருக்குது, இதுமாரிலாம் பண்ணுங்கன்னு டக்குன்னு இவரே ஒரு பிஸ்னஸில் இறங்கிட்டாரு. என்னடா பிஸ்னஸ்ன்னு பார்த்தா அதான் அரசியல். இவர் தாய்மொழி கொண்ட தெலுங்கு தாய்மொழி கொண்ட சமூகத்திட்ட போய் நம்மளை வந்து பிதுக்கிட்டாங்க, நசுக்கிட்டாங்க, நம்ம வந்து இங்கே நம்ம ஒரு பெரிய ஒரு சக்தியாக வரணும், நாம் நினச்சோமா 234 தொகுதியிலும் 30% ஓட்டு அடிச்சு தூக்கலாம், நாம ஏன் இன்னொருத்தருக்கு ஓட்டு போடணும், அதனால் நாமளே ஒரு கட்சியை உருவாக்கலாம்னு சொல்லி கட்சியை உருவாக்குனாரு. சரி ஓகே, நீ உருவாக்கிட்டு போ, உங்கள் டாடி அப்பா இருக்கையில் நீ போய் உக்காந்து எங்களுக்கு என்ன பிரச்சனை, அப்பாவை எந்திரிக்க சொல்லிட்டு நீ போய் உக்காரு, அதுக்கு ஏன்டா எங்ககிட்ட வரீங்க, அதுதான் எங்கள் பிரச்சனை, நாங்கள் எந்த ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறோம் சொல், நாங்களே அதிகாரத்தை பிடிக்க போராடிட்டு இருக்கிறோம், நீ கோமாளியாட்ட எங்ககிட்ட வந்து சண்டை போட்டுட்டு இருக்கிற, உனக்கு எனக்கு என்ன பிரச்சனை? தமிழர்களே உங்களை நாங்கள் எதுவும் சொல்லலை, நாம் தமிழர் கட்சின்னு குறிப்பிட்டு சொல்கிறோம். நாம் தமிழர் கட்சிக்கு உனக்கு என்னடா பிரச்சனை, உனக்கு எனக்கு என்ன வாய்க்கா தகராறா, யாருடா நீ கோமாளி, உனக்கெல்லாம் மரியாதையாக கூட பேசக்கூடாது, ஏன்னா நீ சொந்த தாய்மொழிக்கு துரோகம் பண்ற. ஆமாண்டா நான் தமிழன்னு சொல்றல, அதே மாதிரி ஆமாண்டா நான் தெலுங்குன்னு சொல்லு, அதை விட்டுட்டு நாங்களும் தமிழர்கள் தான் அப்படின்னு சொன்னீங்கன்னா நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம். நீ தெலுங்கு சமூகத்தை சேர்ந்தவர், அப்புறம் நீ தமிழ்நாட்டை வாழ்றத நீயும் தமிழர் தான், நான் இல்லைன்னு மறுக்கல. அதுக்காக உன் சொந்த அடையாளத்தை நீ அழிக்கிறவன் நாளைக்கு உன்னோட சொந்த சமுதாயத்தையே நீ ஏன் அடமானம் வைக்க மாட்ட? அடுத்து உங்கள்கிட்ட பணத்துக்காக நீ அடமானம் வைப்ப, அதுதான் அங்கே பிரச்சனை. தொடர்ச்சியாக பல காணொலியில் அண்ணன் சீமான் அவர்களை பற்றியும் நாம் தமிழர் கட்சியினர் பற்றி மட்டுமே இந்த தற்குறி வாந்தி எடுத்துட்டு இருக்குது. அதனால் யாரும் தயவு செய்து யாரும் இவனோட காணொலி தெரியாதனமாக வந்துட்டா கூட அதை ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. இல்லை அந்த கோமாளி பேசுறதை பற்றி கோபம் வந்து கொப்பளிச்சிங்கன்னா கமாண்டில் போய் எந்த ஒரு தவறான பதிவும் நீங்கள் போடாதீங்க. ஏன்னா அந்த கோமாளியோட டார்கெட்டு நம்மளை சீண்டணும், இதுதான் அந்த கோமாளியோட வேலை. நம்ம எப்படா ஏதாவது பேசணும்னு அது வந்து காத்துக்கிட்டு இருக்கிறோம். என்ன இருந்தாலும் மேலிடத்துல இருக்கிறவங்களும் இந்த தற்குறியும் சொந்த ரத்தம் தானே. அதனால இவங்க எல்லாருமே கங்கணம் கட்டிட்டு திரியிறாங்க. நாம் தமிழ் கட்சியினை குறிப்பிட்டு பேசுவது, வம்புக்கு இழுப்பது, அவதூறு பரப்புவது.
Incoming voice call from Bakantakumar.
நான் தமிழன்டா, என் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மக்களுக்கும் நலனுக்கும் நான் பாடுபடுறேன், போராடுறேன்.
Incoming voice call from Bakantakumar. Incoming voice call from Bakantakumar.
இது என்னோட சொந்த மண்ணு. இந்த மண்ணுக்கான நாங்கள் ஆளணும்னு நினைக்கிறோம், அவ்வளோதான்.
Incoming voice call from Bakantakumar.
உங்களை அடிமைப்படுத்துன்னு ஒரு நாளும் நினைச்சதில்லை. ஆனால் இந்த கூமட்டை என்னோட தெலுங்கு சமூகத்துக்கு விடுதலை வேணும்னு பொய்யா ஒரு செய்தியை பரப்பிக்கிட்டு இதுக்கு நாம் தமிழர் கட்சியினர் தான் தடையா இருக்கிறாங்கன்னு பொய்யா ஒரு வதந்தியை உருவாக்கிக்கிட்டு இந்த கோமாளி உன்கிட்ட தான் நாட்டை நாங்கள் காப்பாற்றுறோம், உங்கள் அப்பா ஸ்டாலின் இருந்தால் நாட்டையே நாங்கள் காப்பாற்றுன்னு பாடுபடுறோம், நாங்கள் உன்னை பிதிக்கப்பட்டு நசிக்கப்பட்டு நின்றுக்கிற அட கொடுமை.
Incoming voice call from Bakantakumar. Incoming voice call from Bakantakumar.
மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இந்த கோமாளி காணொளி வந்தால் தயவு செய்து ஸ்கிப் பண்ணிவிட்டு போயிருங்க. டேய், இது எங்க மண்ணு, நாங்க ஆளணும்னு மட்டும்தான் சொல்றோம், உங்களை அடிமைப்படுத்தணும்னு ஒரு நாளும் சொன்னதில்லை. அதனால லூசுத்தனமா உன்னோட சொந்த மொழியினரையே நீ வந்து சுய லாபத்துக்காக தப்பான தவறான வழியில இழுத்துக்கிட்டு வருவாங்களே. இந்த தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மொழியினருமே எங்களோட சகோதரர்கள் தான், நாங்கள் யாருக்கும் எதிரி கிடையாது. புரிஞ்சுதாடா கோமாளி? எங்களுக்கு கோபம் வந்து கொப்பளிக்கிறதுக்குள்ள நீயா அமைதியாக அடங்கிக்க. உன்னோட லாபத்துக்காக, அரசியல் லாபத்துக்காக தேவையில்லாத இளைஞர்களை தூண்டி விடாத. நாங்களும் அமைதியாகத்தான் இருப்போம், அமைதியான முறையில் தான் அதிகாரத்தை அடைவோம்.